கிறிஸ்து இயேசுவில் என் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான அன்னையினுடைய இந்த திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அத்தோடு நமது பங்கிலே பணியாற்றுகின்ற அருள் சகோதரிகள், சர்வைட் அருள் சகோதரிகள் தங்களுடைய சபையினுடைய விழாவை கொண்டாடுகிறார்கள். 12 ஆண்டுகள் அவர்கள் கீழே இருந்தால் நான் படிச்சிருக்கிறேன். அதனால் அந்த சகோதரிகளுக்கு எல்லாரும் கைதட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். கிறிஸ்து இயேசுவின் பிரியமானவர்களே, நான் எங்கு சென்றாலும் வரலாற்று பின்னணியை கொஞ்சம் பேச வேண்டும். நான் இந்த கோயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த திருச்சி மறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 7.5 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அடுத்து என்னுடைய பயணம் ஸ்ரீலங்காவை நோக்கி இருக்கிறது. விசாவுக்காக காத்திருக்கிறேன். இந்த 7.5 ஆண்டுகள்ல பல இடங்களில் நான் திருமணத்திற்கு சென்றிருக்கிறேன். இருந்த போதும் இன்றைக்கு இந்த ஆலயத்துல வந்து கொஞ்ச நேரம் முழங்கால் போட்டு ஜெபித்துட்டு திருப்பி உள்ள போனேன். பங்கு சாமியா பார்த்தேன், சின்ன சாமியை பார்த்தேன். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது ஜெபமாலை மாதாவுடைய திருத்தலமா, அந்த ஆலயமா, அல்லது வியாகுல அன்னையினுடைய ஆலயமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நிகழ்வு என் மனசுக்குள்ள சுருண்டுச்சு. அப்புறம் அப்படியே மன்றாட்டெல்லாம் வாசி அப்படி திரும்பி இப்படி பார்க்கும்போது மேலே ஜெபமாலை மாதா இருக்கிறாங்க, கீழே வியாகுல அன்னைன்னு எழுதியிருக்காங்க. தெரியாத பிள்ளைங்கள்லாம் வியாகுல அன்னை இப்படித்தான் இருக்குமான்னு சொல்லிடக்கூடாது. வியாகுல அன்னைனா வியாகுல அன்னை படம் போட்டிருக்கலாம் இல்லையா? பாராட்டுகள். நாம பாருங்க, வியாகுலம் எத்தனை? உடனே நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? சொல்லுங்கப்பா. 7 கிடையாது, 8. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு 8 வியாகுலங்கள் பேசுறேன் நான் உங்களுக்கு. அதற்கு முன்னாடி இந்த வியாகுல அன்னையினுடைய வரலாற்று பின்னணி என்ன? 1212வது ஆண்டுதான் இந்த வியாகுலம் பற்றிய சிறிய அந்த என்ன சொல்றது பக்தி முயற்சி மேன்மையாக வளர்ந்து கொண்டு வருகிறது. இந்த பக்தி முயற்சியில பல திருத்தந்தையர்கள் பங்கு பெறுகிறார்கள். 13வது பெனடிக்ட், 10ஆம் பத்திநாதர், 10வது பயஸ், இந்த மாதிரி பல திருத்தந்தையர்கள் இந்த பக்தி முயற்சி கொண்டு வருகிறார்கள். 1815 ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. சார்லஸ் புரோமியோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், புனித சார்ல்ஸ் புரோமியோ. அந்த சார்ல்ஸ் என்ன செய்யறார் அப்படின்னா, திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது, அப்பெல்லாம் இவ்வளவு பெரிய ஆலயங்கள் கிடையாது, சாதாரண ஒரு இடத்திலே நிறுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது விவசாயிகள் இருவர் அந்த வியாகுல தாயினுடைய சுரூபத்தை பார்க்க நேர்கிறது. விவசாயத்துக்காக போகும்போது பார்க்கிறாங்க. ஆனா அவங்க பூசைக்கு போக முடியல. ஆனா அந்த தாயினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறது. கண்ணீரோடு நின்றதை பார்த்து கொண்டே இருந்தவர்கள் சிறிது நேரத்தில் அது இரத்தமாகவும் மாறி ஓடுகிறது. ஓடுகிறார்கள். அந்த தந்தையை பார்க்கிறாங்க, சொல்றாங்க, தந்தையே இந்த மாதிரி நாங்க பார்த்தோம். உடனே ஒரு குழு அமைக்கப்படுகிறது. தாயினுடைய அந்த ரத்தத்தை எடுத்து என்ன செய்யறாங்கன்னா எல்லாமே சோதித்து பார்க்கிறார்கள். மரியன்னுடைய ரத்தம் என்பதை சரி செய்கிறார்கள். ஸோ இது ஒரு நம்ம மாதிரி வியாகுலத்தினுடைய தாய், வியாகுலத்தாயினுடைய பக்தி முயற்சிக்கு பல ஆண்டுகளுக்கு பின்பு ஆரம்பிக்கப்பட்டது. இது கரெக்டா எந்த நூற்றாண்டு ஆரம்பிக்கப்பட்ட 13வது நூற்றாண்டுக்கும் 12 மற்றும் 13வது நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் இந்த பக்தி முயற்சி. இது எதற்கு? இந்த வரலாற்று பின்னணியோட இந்த பக்தி முயற்சி நமக்கு எதை கற்றுத் தருகிறது? அல்லது இது ஏன் நாம் இந்த வியாகுலங்களை சிறப்பாக கொண்டாட வேண்டும்? அல்லது வியாகுல அன்னை என்றாலே நம்ம எல்லாருமே வெறுப்படைகிறோம் சில நேரம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கத்தீட்ரல் பங்குக்கு திருமணத்திற்கு வந்திருந்தேன். ஒரு திருமண ஆசீர்வாதத்திற்கு என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், இந்த திருமணம் எந்த பங்கை சார்ந்த மக்கள் அப்படின்னு கேட்டேன். இவங்கெல்லாம் பழைய கோயில் மக்கள். ஏன் அப்ப இங்க வந்து வச்சிருக்காங்க? பழைய கோயில்னா ஒரு அழகான கோயில், ஒரு அற்புதமான கோயில், ஒவ்வொரு தூண்களும் ஒவ்வொரு வரலாற்றை பேசக்கூடிய பெரிய அற்புதம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். ஏன் வந்திருக்காங்க? ஃபாதர், அந்த கோயில்ல வச்சா அவங்களுக்கு துன்பம் துன்பமா வருமா, வியாகுல மாதா கோயிலா. ஏங்க உங்களுக்கு துன்பமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தாய் தன் துன்பத்தை ஏற்றுக்கொண்டாள். ஆனா இன்னமும் துன்பத்தை தாங்கிக்கிட்டே இருந்தா அந்த தாய்க்கு நீங்க 8வது துன்பத்தை கொடுக்கிறீர்கள், 8வது துயரத்தை கொடுக்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஆக நான் பேச போற துயரம் முதல் 7 துயரம் இல்ல, 8வது துயரத்திலிருந்து முதல் துயரத்தை எட்டி பிடிப்போம். இந்த ஒரு நிகழ்வு மட்டும் எனக்கு சொல்லித் தரல. அடுத்து ஒரு நிகழ்வு கிராஃபட்டியில கூப்பிட்டு இருந்தாங்க. என்னன்னா ஒரு புது நன்மை. என்னன்னு கேட்டா அங்க வந்து அவங்க பெரியம்மா சின்னம்மா எல்லாரும் இருக்கிறாங்க. புது நன்மை அங்க வைக்க போறோம். அவன் என்னன்னே, நான் எப்போதுமே அண்ணன் சொல்லுவேன், எனக்கு மூத்தவங்களை பார்த்தேன், என்னன்னே இந்த மக்கள் இங்க வந்திருக்காங்களே, எந்த ஊரு, எங்க உள்ளவங்க? தம்பி இவங்க வந்து பழைய கோயில் பங்கு. ஏன் இல்லை வியாகுல மாதா கோயிலில் புது நன்மை கொடுத்தா தம்பிக்கு வியாகுலமாவே இருக்கும். எப்படி?
இதை விட ஒரு துயரமான வியாகுலத்தை இந்த வியாகுல மாதா பங்குல இருக்கிற மக்கள் அன்னைக்கு கொடுக்க முடியாது. ஆமாவா இல்லையா? பேசுங்க பெரியவங்க, சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? எங்க வாய் திறந்து ஆமா இல்லைன்னு ஒண்ணு சொல்லுங்க. ஆமா, இதுக்கெல்லாம் கையை வைத்து ஆமா சொல்லுவான். ஆனா வாழ்க்கையில் நேரடியா வரும் பொழுது இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குது. நான் ஒரு சபையை சார்ந்த குருதான், சில நிகழ்வுகளுக்காக மறைவுரைகளுக்காக செல்வது உண்டு, என்னை பார்த்த முகங்கள் உண்டு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வியாகுலத்தாயினுடைய திருவிழாவை 10 நாள் கொண்டாடுறீங்களா? ஆனா ஏன் சபையை சேர்ந்த ஜெபமாலை மாதா துறவற சபையை சேர்ந்த அந்த மாதாவுக்கு 10 நாள் திருவிழா கொண்டாடுறீங்க. ஆமாவா இல்லையா? பேசுங்க. நான் மட்டும் பேசுனா பிரசங்கம் இல்ல, நீங்கள் அதை உள்வாங்குறீங்கன்னு தெரியணும். ஆமாவா இல்லையா என் அன்பு மக்களே? பாத்தீங்களா, 4 பேருக்கு மட்டும் தான் மனசு இருக்கு ஆமான்னு சொல்றதுக்கு. என் பிரியமானவர்களே, அன்னையினுடைய துன்பங்களை நாம் சிந்திக்க வரல இந்த இடத்திற்கு. அன்னையினுடைய மகிழ்ச்சிகரத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நீங்களும் நானும் எந்த விதமான துன்பத்தையும் வாழ்விலே அனுபவிக்க கூடாது என்பதற்காக தன்னுடைய மகன் வாழ்விலே நுணுக்க நுணுக்கமாய் வருகின்ற எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டு அவள் நமக்காக அன்னையாக இருக்கின்றார். அதான் ஒரு பாட்டு கூட இருக்கும், நீங்க அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லாம சத்தமா சொல்லுங்க, யாரும் இல்லடா. இன்னைக்கு நானும் இந்த இடத்துல நிக்கிறேன்னா எனக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க. ஆமாவா இல்லையா? நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த தாய் உங்களை துன்பமின்றி பெற்றெடுக்கவில்லை. ஏன் அந்த தாய் உங்களை துன்பத்தோடும் வேதனையோடும் கருத்தரிக்கிறார்? இந்த உலகத்திலே உங்களை உருக்கொடுக்கிறார். இனி ஒரு மகன் என் வாழ்விலே வருகின்ற பொழுது இந்த உலகத்தில் நான் பட்ட துன்பம் அல்ல, இனி அவன் எப்போது மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் என்று நீ இந்த பூமியிலே உதரமான உடனே உன்னை பார்த்து சிரிக்கிறார், தன் துன்பத்தை எல்லாம் மறந்து. அதுபோலதான் இந்த வியாகுல தாயும் 7 அல்ல, அன்னையினுடைய 8வது வியாகுலம், அது நீங்கள் கொடுக்கின்ற வியாகுலம். நீங்கள் உண்மையில் உங்களுடைய சுகபோகமான நல்ல காரியங்களை இந்த இடத்தில் நீங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த தாய் இனி ஒரு காலமும் உங்களுக்கு எந்த துன்பமும் இன்றி உங்களை பாதுகாப்பதற்கு உடனிருப்பார் என்பதை நீங்கள் மறந்து, அவப்பட்ட துன்பத்துக்கு நான் ஏண்டா காரணம் விலகி போனா, அம்மா என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை, அவள் இல்லை என்று நீங்கள் வாழ்வில் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையை என் அன்பான சகோதர சகோதரிகளே, என்னை ஈன்றெடுத்த தாய், என்னை கஷ்டப்படுத்தி என்னை ஈன்றெடுத்த தாய் இல்லையா? ஒரு தாய் தன் கருவிலிருந்து ஒரு குழந்தையை வெளியே தள்ளுகிறார் என்றால் அது எளிதான காரியம் அல்ல. வெளியே தள்ள எனக்கு தாய் வேண்டாம், துன்பப்பட்டவன் சொல்லி நான் ஓடி போனா அந்த தாய்க்கு கஞ்சி கொடுக்கிறது யாரு?
உனக்கு எந்த ஒரு வேதனையும் வரக்கூடாது என்று இறைவாக்கினர்கள் தீர்க்க தரிசனம் சொன்னதை கூட தன் வாழ்வில் எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி காத்திருந்த தாயினுடைய அன்பு பிள்ளைகளாய் வாழ வேண்டிய நீங்கள் அவளை விட்டு விட்டு சென்றால் இது என்னங்க காரணம்? அப்போ நம்ம பங்கு இருந்து எதுக்கு? அல்லது பங்கு ஜெபமாலை எண்ணெய் பங்குன்னு பேரை நல்லா கொட்டையா எழுதி பெரியவங்களை முடிவு பண்ணுங்க. இந்த ரெண்டு நிகழ்வுகளை எனக்கு பேசுறதுக்கு என்னமோ இந்த நேரம் கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நான் வேற யாரும் எதுவும் நினைச்சிட வேண்டாம், நான் உண்மையை தான் பேசுறேன். எனக்கு உண்மையை உரைப்பதில் எனக்கு எந்த விதமான நடுவு இல்லை. எனக்கு பங்கு சாமியார் இந்த பங்கு இல்லாட்டி இன்னொரு பங்கு, எனக்கு இந்த நாடு இல்லாட்டி இன்னொரு நாடு. ஆனா சொல்ல வேண்டிய உண்மையை சொல்ல வேண்டும். அதுதான் என்னுடைய இது. அப்போ நீங்க எல்லாருமே எதை தாங்கிக் கொள்ள தயாராக இல்லை? இறைவாக்கினர்கள் உங்களுக்கு தர இருக்கின்ற இறை வாக்குறுதிகளை தாங்கிக் கொள்ள தயாராக இல்லை. ஆகவே நீங்கள் தாயினுடைய பிள்ளைகளும் இல்லை. ஏங்க ஒருத்தர் துன்பத்துல நீங்க இருக்கிறீங்க, அண்ணே கன்னத்துல கையை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, துன்பமா இருக்கிறீங்க. நான் உங்க துன்ப நேரத்துல உங்க பக்கத்துல வந்து ஒரு ஆறுதலான மகிழ்ச்சியான சந்தோஷத்தை தரல அப்படின்னா அப்புறம் ஏன்னா நான் உங்க கூட இருக்கணும்? துக்கத்துக்கு சொல்ல வேண்டியதில்லை, சொல்லாமலே நம்ம எல்லாரும் போவோம். ஆனா மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளுக்கு சொல்லுகிறோம். ஏன்? அந்த மகிழ்ச்சியை என்னோடு பங்கேற்றுக்கொள், துக்கத்தில் என்னோடு தாங்கிக் கொள். அப்ப இந்த அன்னை நமக்காக தன் மகனை ஈன்றெடுத்து கொடுத்தாரே, அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டால் தான் தன் மகன் இறுதியிலும் சிலுவையில் தொங்குகின்ற பொழுது அவருக்கு தெரியும், நல்லாவே நல்லாவே தெரியும் தன் மகன் சிலுவையில் அடிய போறான்ட்டு. இன்றைக்கு நம்ம எங்க நிக்கிறோம்? உங்களுக்கும் இறை வாக்குகள் வேண்டுமா? வருகின்ற துன்பங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமா? வாழ்விலே மகிழ்ச்சி வேண்டுமா? இந்த தாயினுடைய இல்லத்திற்கு வந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு, துயரம் இல்லை, துன்பம் இல்லை, துக்கம் இல்லை. ஏன் இந்த 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகிறார்கள் என்றால், 14ஆம் தேதி இயேசுனுடைய துன்பத்தின் மகிமை, திருச்சிலுவையினுடைய மகிமையை கொண்டாடுகிறோம். இதான் சால சிறந்தது என்று 10ஆம் பத்திநாதர் மாற்றி அமைக்கிறார். அதற்கு முன்னாடி எப்போது இந்த திருவிழா கொண்டாடப்பட்டது? குருத்து ஞாயிறுக்கு முன்னால் வருகின்ற வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட்டது. இது வரலாற்று பின்னணி. சால சிறந்தது மகனுடைய துன்பத்தை தியானித்து மாட்சியை அடைவது. அதிலும் சால சிறந்த தன் மகனை ஈன்றெடுத்து கொடுத்த தாயினுடைய துன்பத்தை தியானித்து தாயோடு இணைந்து நம் துன்பங்களை பயணித்து இன்பமாய் வாழுவது. நான் ஒவ்வொரு நாளும் இந்த 77 வியாகுலங்களை சிந்தித்த பின்பு தாய்மார்களை கும்பிடணும். என்னுடைய அம்மாவும் அம்மா மரியாதை போலத்தான். எங்க அம்மா பேரு சந்தன மரியாதை.
வேதனைகள் உண்டு, வாழ்விலே பல துன்பங்கள் உண்டு. இதோ அமர்ந்திருக்கிறீங்களே அம்மா, உங்களுக்கு பையன் இருக்கிறானா? என்ன படிக்கிறான்? உட்காருங்க, நான் சொல்றேன். உங்க மகனை வந்து நாளை கழிச்சு காலையில பழைய கோயில்ல சிலுவையில் அடிக்க போறாங்கன்னு சொல்றேன். சொல்ல முடியாது. அதுக்கு முந்தின நாள் நைட்டே ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டை போட்டு ஓடி போயிடான்ருவீங்க. நம்ம தாங்க முடியாது. ஆனால் என் மகன் உங்களுக்காய், உங்கள் பாவங்களுக்காய், உங்கள் துன்பங்களுக்காய், உங்கள் துயரங்களுக்காய் அவன் பாடுபட இருக்கிறான் என்றால் அவனுடைய துயரத்தில் நான் பங்கு கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொல்லித்தான் இந்த வியாகுலங்கள் எல்லாம் நமக்கு வருகிறது. அப்ப அப்படிப்பட்ட வியாகுல தாயினுடைய அன்பு பிள்ளைகளாய் இருக்கின்ற நீங்கள் மட்டும் ஏன் எட்டாவது துயரத்தை தாய்க்கு கொடுக்கிறீர்கள்? உங்கள் வாழ்வில் கனிகளை எட்டாமல் போய்விடாதீர்கள். இரண்டாவது வியாகுலம் என்ன தம்பி? சாமியாருக்கு தெரியாது, நம்மகிட்ட கேட்ட வண்டியை ஓட்டுறாரு. அப்பா, இந்த பாலக்கரையில் இருக்கின்ற வியாகுலத்தாயினுடைய பிள்ளைகளை நீங்கள் சொல்வீர்கள், எங்களது பழமை, எங்களது முன்னோர், எங்களது வழக்கம், எங்களது தொந்தொற்று செய்கின்ற வரலாற்று பின்னணி என்று சொல்வீர்கள். ஏன் நீங்கள் எல்லாம் பாலக்கரை விட்டு ஓடவில்லை எகிப்து தேசம் ஓடியது போல? ஏன்னா இந்த அன்னை உங்களுக்கு ஏற்கனவே துன்பங்களை தாங்கிக் கொள்ள பல தேசங்களுக்கு ஓடி, எகிப்துக்கு ஓடிச்சு. துன்பம் இது சாதாரண துன்பம் நினைக்கிறீங்களா? ஒரு 5 நிமிடம் உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். கண்ணை மூடி அப்படியே அந்த தாயை உள்வாங்குங்க. இந்த பாலைக்கரை பங்குல எத்தனை குடும்பங்கள் 100 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் வாழலாம். பழமை இதுதான் ஃபாதர் என்று சொல்லலாம். ஆனால் அவங்க வீட்டுக்கு போங்க, வீட்டை இடிச்சு அப்படியே சுகபோகமா கட்டியிருப்பாரு. ஏன் பழமையா இல்ல? அப்ப நான் வாழ்ற இல்லமும் நானும் புதுசா இருக்கணும். ஆனா எங்களுடைய இதுல என்ன இருக்கக்கூடாது? பிரியமானவர்களே, நீங்கள் எளிதாக நினைக்காதீர்கள். ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு புனிதரும் ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொன்று நமக்கு பாடம் கற்றுத் தருகிறது. அதனால தான் அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாதுகாவலியை வைத்திருக்கிறார்கள், பாதுகாவலர் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பாதுகாவலரை பின்பற்றி என் வாழ்விலே நான் கொஞ்சமாவது வாழ வேண்டும், அந்த வாழ்க்கை பாதையின் வழியாக என்னுடைய விண்ணகத்தை அடைவதற்கு எனக்கு உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தாய் திருஅவை ஒவ்வொரு புனிதர்களையும் பாதுகாவலர்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.
அந்தோனியார் கோயில் இருக்கிறவங்க எல்லாரும் ஐயோ நான் அந்தோனியார் கோயிலில் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஆரோக்கிய மாதா கோயிலில் வச்சாப்புல வச்ச கல்யாணம் ஆரோக்கியமாவே போயிருதா? வாய்ப்பில்லை ராஜா. மனித வாழ்விலே துன்பம் இல்லை என்றால் அவன் இன்பத்தை அனுபவிக்க முடியாது. பிரியமான என் சகோதர சகோதரிகளை, முட்டாயி இனிக்குன்னு எதை வச்சு சொல்ற தம்பி? முட்டாயி இனிக்குது எதை வச்சு சொல்றீங்க ராஜா? வேப்பையில கசக்கிறது திங்க போய்தான் அங்க முட்டாயி இனிக்குதுன்னு சொல்ற, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில துன்பம் என்ற ஒன்றை அனுபவிக்காத நாங்கள் இன்பத்தை மட்டுமே கடந்து செல்ல வேண்டும் என்று நீ விரும்பினால் உன் வாழ்வு இனிக்காது. இனிப்பு என்பது என்ன என்பதும் தெரியாது, மகிழ்ச்சி என்பது என்ன என்பதும் தெரியாது. ஆகவே வாழ்வில் துன்பங்களை சந்திக்கின்ற பொழுதுதான் நாம் இன்பத்தை நோக்கி மகிழ்விக்கிறோம், மகிழ்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே இந்த அன்னையினுடைய பாதுகாவலை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த திருவிழாவை தயவு செய்து 10 நாள் கொண்டாடுங்க. இது எங்க பரம்பரை, இது எங்க பரம்பரைன்னு பரம்பரை பிடித்து கொண்டு இருப்பதனால் இல்லை. கீழே இருக்கிறோம் பூரா நினைப்பான், ஆண்டவரே இன்னைக்கு இந்த ஒரு சாமியார் இப்படி பிரசங்கம் கொடுக்கிறார், அன்னைக்கு இல்லையே, அன்னைக்கே மாத்திர்கள் நினைச்சிருப்பாங்க. பரலோகத்தில் இருக்கிறவங்க புண்ணியவான்கள் எல்லாரும். பிரியமானவர்கள், சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நம்ம ஊர்ல நூற்றாண்டு விழா கொண்டாடணும். நானும் ஒரு நாள் வந்திருந்தேன், யாருக்கும் தெரியுமா என்னங்கிறது தெரியாது. பூனை போல வந்து பூனை போல போயிட்டேன். அப்போ திருவிழா கொண்டாடும் போது இந்த கோயிலெல்லாம் நம்ம அழகுபடுத்துறோம். என்ன மாற்றத்தை நம்ம ஆன்மீகத்தில் கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம்? பிரியமானவர்களே, அதாவது கத்தோலிக்க கிறிஸ்து, அவன் கிறிஸ்து, அவன் அவள் என்று சொல்லுகிறோமே, இந்த கிறிஸ்தவம் சாதாரணது அல்ல. இந்த கிறிஸ்தவம் துன்பத்தின் வழி இன்பம் என்பதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவரை ஈன்றெடுத்த அன்னை மரியும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே துன்பத்தை விலக்கி நான் இன்பத்தோடு மட்டும் இறைவனை அடைய முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அது உங்களுக்கு பரலோகம் அல்ல. எங்கேயா போவீங்க? நரகத்துக்கு போவோம். தயாரா இருங்க சொன்ன எல்லாருமே. உண்மை. துன்பம் என்று ஒன்று வருகின்ற பொழுதுதான் நாம் ஓடோடி வருகிறோம். கவலை என்று ஒன்று வருகின்ற பொழுதுதான் ஓடோடி வருகிறோம். பிரியமானவர்கள், இங்க இருக்கிற எத்தனை பேரு ஐயோ என் மகனுக்கு நல்ல ஒரு கல்யாணம் நடக்கணும் தாயே அப்படின்னு மன்றாடுவோம். கல்யாணத்தை மட்டும் வெளி வீட்டுல கொண்டு வச்சுக்கிடுவோம். அப்ப இந்த தாய்க்கு எவ்வளவு கோவம், டேய் நீ கவலையா கண்ணீரா வேதனையா எல்லாத்தோடும் இந்த வேதனையை நோக்கி வந்தேடா, என் வேதனைக்கு மத்தியில உன் வேதனையை தொடச்சனடா, ஆனா சந்தோஷத்தை மட்டும் எனக்கு தராம போறேடான்னு சொல்லி அந்த தாய் தனது 8வது வியாகுலத்தை ரசிக்கிறார், ருசிக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். மன்னிக்கணும் சாமி, இன்னும் கொஞ்சம் பேர் குறைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறன்னு அந்த பிரசங்கத்தை நான் கொடுத்துருக்கணும்.
யாருக்குமா எந்த வியாகுலம் ரொம்ப பிடிக்கும்? சிஸ்டர் ஒரு வியாகுலத்தை சொல்லுங்க சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்ச வியாகுலம். ஏன் சாமி, நாங்க வாழ்றதே வியாகுலம் தான் சாமி. ஏன்னா என்னை வந்து இந்த நிலைக்கு நிற்க வச்சிருக்கிறது யார் அப்படின்னா சர்வைட்ட சிஸ்டர்ஸ். என்னுடைய பேச்சு போட்டியிலும் என்னுடைய எல்லாத்துலேயும் காலையில் 4 மணிக்கு 4:30 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க, கோயில் வந்து உதவி செய்ய வரணும். அதெல்லாம் எனக்கு பெரிய வியாகுலமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, இப்படி ஒரு குருத்துவத்தை நாம் பற்றி கொண்டோம் என்று சொல்லி. ஒரு வியாகுலத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். எல்லா வியாகுலம் பேசுன நேரம் ஆகும். ஒரு வியாகுலம் கடைசியா, அன்னை மரி தான் 33 வயது நிரம்பிய மகனை எங்க தாங்கி நிற்கிறார்? நம்முடைய வாழ்க்கையில நிறைய முறை அதை மாதிரி ஓடி வந்திருப்போம். திருமணமான மகனுக்கு குழந்தை இல்லை. திருமணமான மகனுடைய மகனும் மருமகளும் சரியாக புரிந்து கொள்வதில்லை. திருமணமாகி வீட்டிற்கு வந்த மருமகள் எனக்கு துன்பத்தை தருகிறாள். எங்க ஓடி போவோம்? வியாகுல மாதா பங்கை சேர்ந்த மக்கள் எங்க ஓடி போவோம்? சத்தமா சொல்லுங்க. எல்லாருமே மௌனமா இருக்கிறீங்களே, கைதட்டுங்க கொஞ்சம். இந்த அம்மாவுக்காக கைதட்டுங்க, தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படிதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். உங்களுக்கு ஒரு தெரியுமா, மனுஷன் உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் சேர்ற இடம் இந்த 10 விரலுக்குள்ளதான். அதனால தான் இடம் வெள்ளையா இருக்குது. இப்படி தட்டுகின்ற பொழுது நம்ம உடம்பு சுத்தமாகுது, அப்படியே சுறுசுறுப்பாகுது. நான் தான் சுறுசுறுப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் ஐயோ இந்த சாமியார் என்ன இப்படி சொல்லிட்டே இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? பிரியமானவர்களை, துன்பம் என்று நாம மகிழ்ச்சியை கொண்டு வேறு இடத்தில் கொண்டாடிவிட்டு துன்பம் வருகின்ற நேரம் மட்டும் ஓடி வந்து, அம்மா உன் மகனை இவ்வளவு தூரம் கஷ்டத்தோட தூக்கி வச்சிருக்கே, 33 வயது நிரம்பின மகனை, என் மகனுக்கு 34 தானே கல்யாணம் முடிஞ்சிச்சு, இன்னைக்கு நான் உன் பக்கத்துல வந்தேன், இப்ப வந்தவன் சரியில்லையே, நான் என்ன செய்யட்டும்னு அழுதா அம்மா சொல்லுவாங்க, அங்க ஒரு ஆரோக்கிய மாதா கோயில் இருக்குது, அங்க ஒரு அந்தோனியார் கோயில் இருக்கு, அங்க போய் அழுதுனா சொல்லுவாங்க. இல்ல, தாய் என்று ஓடி வருகின்ற உன்னிடத்துல அந்த தாய் தனது அன்பையும் பாசத்தை கொடுத்து நான் இருக்கிறேன் என்று. ஏன் நம்ம இந்த துன்பங்களை தயாரி சிந்திக்கிறோம் தெரியுமா? அம்மா, நீ பட்ட அந்த 7 துயரங்களை விடவா என் வாழ்வில் பெரிய துயரங்கள். அதை முதல்ல யோசிங்க. ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்த மகிமையின் பெருவிழாவை நேற்று கொண்டாடினீங்களே, அவர் சிந்திய ரத்தத்தை விட மகிமையை விடவா? ஆகவே பிரியமானவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், துன்பம் என்பது கிறிஸ்தவ வாழ்வில் மகிமை என்பதை மறந்து விடாதீர்கள்.
மாட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். அது நம் வாழ்விலே நமக்கு தருகின்ற அற்புதங்களும் அதிசயங்களும் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருப்பது நாம் அற்புதத்திலும் அதிசயத்திலும் என்பதை மறந்து விடாதீர்கள். காரணம், துன்பம் மட்டுமே தாங்கிக் கொள்ளுகின்ற இயேசுவாக, துன்பத்தை மட்டுமே நமக்காய் தாங்கிக் கொள்ளுகின்ற அன்னையாக இருக்கின்ற இவரிடத்துல நீங்கள் ஓடோடி வந்து, தாயே நீ துன்பம் அல்ல, எங்களுக்காய் இந்த தரணியிலே மகனை துன்பத்தோடு பெற்றுக் கொடுத்தாலும் அவர் பயணத்திலே துன்பங்களை அவனு அனுபவித்தாலும் நாங்கள் உம்மோடு இருந்து எங்கள் மகிழ்ச்சியை தருகிறோம் என்று எப்போது முன்வந்து இந்த ஆலயத்தில ஒரு மாசத்துல 10 கல்யாணம் நடக்குதா, அன்னைக்கு தான் அந்த தாய் சந்தோஷம் இருப்பா. நான் வேதனையில் இல்லை, என் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறார் என்று. இது ஏன் அவ்வளவு தூரம் சொன்னா, அந்த திருமணத்தை மந்திரிக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் திருமணம் மந்திரிக்க மாட்டேன், அப்படி மந்திரிக்கிறதா இருந்தா எனக்கு ஒரு நன்மை செய்யணும்னு சொன்னேன். என்னன்னு புதுசா இருக்கிற 2 கணவன் மனைவி இருவரும் புதுசாக திருமணம் செய்ய இருக்கிற 2 பேரும் கேட்டாங்க. அப்ப சொன்னேன், கடவுளுடைய சன்னிதானத்தில் வந்து அவருடைய ஆசீராலும் பிற பெரிய மக்களினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நல்ல ஒரு கொண்டாட்டத்தினாலும் உங்களை இந்த இல்லற வாழ்வில் இணைத்துக் கொள்ளுகிறீர்களே, இறைவன் உங்களை ஆசீர்வதித்து இணைத்து வைக்கிறாரே, ஆகவே உன் கணவனுக்காக ஒன்று நீ பெற்றெடுக்க வேண்டும், உனக்காக ஒன்று பெற்றெடுக்க வேண்டும், உன் வாழ்வில நீ சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று இணைத்து வைத்த இறைவனுக்காக ஒன்று பெற்றெடுக்க வேண்டும். அப்படி மூன்றாவது குழந்தையை பெற்றெடுத்து நீ கடவுளுக்கு கொடுத்தால் உனக்கு நான் தாலியை மந்திரிக்கிறமான்னு கேட்டேன். நான் அது சரின்னு சொன்னா தான் நான் தாலி மந்திரி. 18 வருஷம் ஆச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 கல்யாணம் தான் மந்திரிச்சிருப்பேன். அந்த 5 பேருமே ஒரு பிள்ளையை பத்து கொடுத்துருக்காங்க கடவுளுக்காக. பயம், நம்ம கூட ஒரு மகனை பெற்றெடுத்து கடவுளுக்கு கொடுக்கிறதுக்கு தயாரா இல்ல. ஆனா இந்த தாய் தன் ஒரே மகனை பெற்றெடுத்து ஈன்றெடுத்து நீங்கள் வாழ வேண்டும் என்று அத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அவள் பணித்திருக்கிறாளே, அவள் தாய் அல்ல, இந்த தரணி போற்றுகின்ற மாட்சி மிகு தாய்மை பெற்ற தாய் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட தாயை நீங்கள் பாதுகாவலாய் கொண்டிருக்கின்ற பொழுது உங்கள் துன்பங்களில் மட்டும் அவள் இல்லை, உங்கள் எல்லா விதமான இன்பங்களிலும் இன்பங்களிலும் மகிழ்ச்சிகளிலும் மகிழ்ச்சிகளிலும் இந்த தாய் இருக்கிறார் என்பதை மறக்காமல் எல்லா விதமான மங்களகரத்தையும் இந்த தாய்க்கு கொடுப்போம். அப்போது அவள் பெற்ற துன்பங்கள் இன்பமாய் மாறும்.